ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான கையேந்தி பவன் குருமா தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்போவுமே டெய்லியும் நம்ம இட்லி தோசைக்கு வெரைட்டி வெரைட்டியாக சட்னி செஞ்சு சாப்பிட்ருப்போம். சரி, இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக வாசனையோடு இருக்கும். வாங்க பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து உங்கள்கிட்ட துருவன தேங்காய் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிட்ட தேங்காவை, ஏன்னா மிக்சியில் அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பழுத்த தக்காளி பழம் போட்டு 5-6 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சை மட்டும் கட் பண்ணி அதோட போட்டு, முந்திரி பருப்பு உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிருங்க. கொர கொரன்னு இருக்கக்கூடாது இந்த குருமாக்கு. நல்லா மைய அரைச்சாதான் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குருமாவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, தோசை, அதுக்கப்புறம் இட்லிக்கெல்லாம் கூட நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் இது செய்கிறது குக்கரில் தான் நம்ம செய்யணும். அதுக்காக நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. பிரியாணி இலை போட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகட்டும், அப்போ தான் குருமா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பழுத்த தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி பழம் போட்டாச்சு. ஸோ கொஞ்சமாக ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க, நல்லா குக் ஆகிறதுக்கு. இதுக்கு மசாலா சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. மசாலா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அப்படி வேண்டான்னா தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொரியண்டர் பவுடர் போட்டுக்கோங்க. ஸோ என்கிட்ட வீட்டு மிளகாய் தூள் இருந்ததுனால வீட்டு மிளகாய் தூள் போட்டுட்டேன். ஸோ இதையும் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கிளறும் போது தான் அந்த குருமாவோட டேஸ்ட்டு நல்லா மணமாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டு அது நல்லா திரி திரியாக இல்லாமல் நல்லா மைய அரைச்சிருங்க, அப்போ தான் நல்லாவே இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்ட பிறகே பார்க்கும்போதே நல்லா வாசனை நல்லாவே வந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு தண்ணியோட லெவல் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நாங்கள் 3 பேருன்றதுனால கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டேன். பொருளும் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு வேளை உங்கள் வீட்டில் 10 பேர் இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த தக்காளி, அதுக்கு தகுந்த தேங்காய்லாம் எடுத்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். குக்கர் போட்டுருங்க. குக்கர் போட்டு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் விடுங்க. நல்லா அந்த பச்சை வாடை எல்லாமே போய் நல்லா குக் ஆகி நமக்கு கிடைச்சிரும். எனக்கு ஒரு சூப்பரான குருமா, நான் 3 விசில் விட்டேன், நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஃபைனல் ஸ்டேஜில் நான் எடுத்தாச்சு. இந்த டைமில் எனக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மல்லி இலை எடுத்துக்கிட்டேன். தூவி விட்ட வேணால் ஒரு சூப்பரான கையேந்தி பவன் குருமா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த குருமா நல்லாவே இருக்குது. நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் மட்டும் கொடுப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Bye bye.